தயவு செய்து ஃபேமிலியில் ஒரே ஒரு புள்ள தான் இருக்குது, அந்த புள்ள மாடு பிடிக்க ஜல்லிக்கட்டுக்கு போகுது அப்படின்னு அனுப்பாதீங்க. அனுப்புனா அதுக்கப்புறம் ரோட்டில் பாடியை போட்டுக்கிட்டு அலறாதீங்க. ஏன்னா இப்போ பிரச்சனை அராஜகம் பண்ணி திரியிறாங்க, கொடுத்தா தான் எடுப்பேன்றாங்க. என்ன கேட்குறாங்க தெரியுமா? ஏன் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாயப்பா. 10 லட்சம் ரூபா பணமும் கவர்மெண்ட் வேலையும் கொடுத்தா தான் நாங்கள் பாடியை எடுப்போம். இதுக்கு முன்னாடி ரிக்வஸ்டாக தான் வைக்கிறாங்கன்னு நினச்சா இப்போ ரிக்வஸ்டாக இல்லை, தர்றியா இல்லையா, தந்தா நான் பாடி எடுப்பேன், தள்ளனா எனக்கு அது பாட்டுக்கு அங்கேயே கிடக்கும். ஏட்டா கவர்மெண்ட்டு ஏதாவது கான்ட்ராக்ட் இன்ட்ராக்ட் போட்டிருந்தீங்களா என்ன? ஜல்லிக்கட்டு நடத்த போகிறாங்க, மாடு பிடிக்க போகிறவெல்லாம் ஒரு வேளை ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா முழுக்க முழுக்க அவன் குடும்பத்தை கவர்மெண்ட்டு தான் பார்த்துக்கணும். அப்படி ஏதாவது போட்டு போயிருக்கா? இல்லை கவர்மெண்ட் ஏதாச்சும் வாக்குறுதி கொடுத்துச்சா, மாடுபிடி வீரர்களே வாங்க உங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்கள் குடும்பம் உங்கள் நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தை காலம் பூரா வச்சு நாங்கள் கஞ்சி ஊற்றுறோம் சொன்னுச்சா என்ன? சார் ரிக்வஸ்ட்டு கேட்கறது வேற, மிரட்டுறது வேற. அவங்க பப்ளிக்காக சொல்கிறாங்க. அங்கே அந்த இது யார் இதை ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிச்சது, யார் இந்த ஐடியாவை கொடுத்ததுன்னு தெரியல. அங்கே இருக்க ஒரு மனுஷன் சொல்கிறாப்புல, ஏன்டா நம்ம பார்த்துக்கோவா, நம்மள்கிட்ட சொல்லாமல் நம்மளுக்கு வந்து நம்ம கேட்டதை கொடுக்காம அவன் பாடி எடுக்க விட்டுருவோமா, நம்ம பாடி எடுத்துருவோமா, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்மளுக்கு அவன் 10 லட்சம் ரூபாயும் அரசு வேலையும் கொடுத்தே ஆகணும். கவர்மெண்ட் வேலைன்னா அவ்வளவு கேவலமாக போச்சான்னு தெரியும். அதே அவன் லைஃப்பை தொலைச்சிட்டு உட்காந்துருக்காண்ட கவர்மெண்ட் வேலைக்காக ஏதோ அசால்ட்டு. ஆனால் இவங்க பண்ண தப்பு எல்லாத்துக்கும் இவங்க வந்து கவர்மெண்ட் வேலை பணம் கொடுக்குறோம் அதெல்லாம் வந்து இவங்க பழக்கப்படுத்துனதுனால தான் இப்போ ஏன் இதுக்கு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்போ ஒன்று பண்ணுங்க, மாடு பிடிக்கிறவங்களாம் ஒன்று சேர்ந்து கவர்மெண்ட்டு எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சால் தான் இனிமேல் நாங்கள் மாடு பிடிக்க வருவோம், இல்லாட்டி வர மாட்டோம் சொல்லுங்க. இல்லை வர இப்போ அந்த பொம்பளை புள்ள அழுகுது, எங்கள் அண்ணன் இப்படியா நான் பார்க்கணும், இப்படியா நான் பார்க்கணுன்ட்டு. தெரியுமா தெரியாதா? இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் ஜல்லிக்கட்டில் செத்துருக்காங்க தெரியுமா? இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் செத்துருக்காங்க தெரியுமா? அப்படி செத்தவங்களுக்கெல்லாம் என்ன வேலையை போட்டு கொடுத்தா எல்லாம் என்ன? போகிற அத்தனை பேர் அவங்க அவங்களோட சொந்த இதில் தான் சார் போகிறாங்க. அதுலலாம் வந்து நீ இதை கொடுக்கணும், கவர்மெண்ட்டை பார்த்து ஏதாச்சும் பண்ணாதான் ஒன்று பண்ணணும், பண்ணுறா அதை பண்ணக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை. ஆனால் அதிகாரம் பண்ணி கேட்டு வாங்கி அதட்டி வாங்குறதுக்கு ஏதோ கவர்மெண்ட் வாக்குறுதி கொடுத்த மாதிரிலாம் பேசி அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாங்க. கொடுக்காத எப்படா கொடுப்பாங்க? அவங்க அத்தனை பேர் இப்போ ரோட்டில் உட்காந்து அழுகுறாங்க சார், அது எப்படி முடியும்? நாங்கள் விட்டுருவோமா? நியாயம் வேணும், நீதி வேணும். என்ன நீதி வேணும்? இப்போ என்ன கூப்பிட்டு போய் கொண்டுட்டாங்களா என்ன? அப்புறம் எல்லாருக்கும் இது வேற ரூட்ல போயிட்டு இருக்கு. இது இங்கே இல்லை, மாடு பிடிக்கிறவங்களுக்கு இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக்குவாங்க, எழுதி வாங்குவாங்க, கையெழுத்து போட்டு ஃபேமிலிட்ட தான் போய் வாங்கிட்டு வா, அப்போ தான் அவனை உள்ளே இறக்குவோம்பாங்க. என்ன பண்ணுவீங்க சார்? கேட்கறதுக்கு ஒரு நியாயம் இருக்குது, அதுக்கு ஒரு முறை இருக்குது. அதை விட்டுவிட்டு அவன்கிட்ட போய் முறைக்க முறைக்க நீங்கள் கேட்கக்கூடாது. சட்டையை பிடிச்சி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இல்லை உங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு வைங்களேன், அடுத்து ஒவ்வொருத்தனும் கிளம்பி வந்துடும். எது எதுக்கு கேட்பாங்கன்னு தெரியாது.
நீங்கள் உங்களுக்கு அது வேண்டாம், அது வந்து ஆபத்தாக இருக்குது, இது வந்து போணுச்சுன்னா நம்ம குடும்பம் வந்து நடுத்தருவுக்கு வந்துடும், நம்மளை காப்பாற்றுறதுக்கு வேறு யாரும் இல்லை அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. அவரை பிடிச்சி நிப்பாட்ட வைக்க வேண்டியதானே. இவங்க பண்ணுறது கள்ளச்சாராயம் குடிச்சு அவனுக்கு காசு கொடுத்தாங்க இல்லை, அது உண்மை. அதெல்லாம் வந்து அட்டூழியம் அவங்க பண்ணுற. இப்போ ஆனால் இவங்க அராஜகம் பண்ணிகிட்டு இருக்காங்க, பயங்கர அராஜகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. குடுக்குறியா இல்லையா? இல்லை நான் பாடியை வச்சு மிரட்டுறாங்க சார் லிட்ரலாக. இந்த மிரட்டலுக்கு எப்படி கவர்மெண்ட் பயப்படும்? காசு கொடுக்கும், கொடுத்தாலும் அதில் வந்து தப்பு கிடையாது. ஆனால் வேலை வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க அடித்து வாங்குறாங்க சார். எக்ஸாம் எழுதி வேணால் வாங்கிக்க, டிஎன்பிஎஸ்சி வேணால் எக்ஸாம் எழுதி ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி இதை வேணால் போடலாம், ஜல்லிக்கட்டு வீரர் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு இது கோட்டாவை ஓப்பன் பண்ணி அதுக்கு வேணால் நீங்கள் காசை வந்து அதை அந்த மெரிட்டுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கலாம். இவர் வந்து ஸ்பெஷலைஸ்டு பாரம்பரிய விளையாட்டு அப்படி கேளுங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக இவங்க கொண்டு போய் வேலையில் உட்கார வைக்கணுமா? எப்படி உட்கார வைப்பிய? இவங்க என்ன டீலிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இப்போ புரிய மாட்டேங்குது. தயவுசெய்து அப்படி யாருக்கு உண்மையில யாருக்கு ஐடியா இருந்தால் உசுறு போகும், நம்ம குடும்பத்தை காப்பாற்று, இந்த ஒத்த புள்ள தான் இருக்குது, இது போயிட்டா நம்ம என்ன பண்ணுவோன்ற பயம் இருந்தால் எவனும் அனுப்பாதீங்க, தயவு செய்து அனுப்பாதீங்க. அனுப்பி இப்படி புலம்புறதுல எந்த அர்த்தமுமே கிடையாது.